நாம இப்ப பார்க்க போற வீடியோ தமிழ்நாட்டின் முதல் மாவட்டமான சேலத்தை தாங்க பார்க்க போறோம். அதுலயும் குறிப்பா 100 ஆண்டுகள் பழமையான Salem Lee bazaar எப்படி உருவானது என்று வாங்க பார்க்கலாம். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் சேலம் சுற்றுவட்டார பகுதியில் விளை நிலங்களில் விளைந்த மஞ்சள், அரிசி உள்ளிட்ட வேளாண் பொருள்களை செவ்வாய்ப்பேட்டை வர்த்தக சங்கத்தின் மூலம் சித்திரை சாவடி எனும் சாலை ஓரங்களில் விவசாயிகள் ஏலம் நடத்தி வந்திருக்கிறாங்க. அப்பொழுது எலி தொல்லை இருந்ததால் பிளேக் நோய் ஏற்பட்டு பலர் உயிரிழந்ததா சொல்றாங்க. இதற்கு தீர்வு காணும் வகையில அப்போதைய சேலம் ஆட்சியராக இருந்த EW tally மற்றும் ஜமுனாதாஸ் சேட்டு ஆகியோரின் முயற்சியில் 1919 இல் லீ பஜார் வர்த்தக சங்கத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டதுங்க. இவர் நினைவாக தான் இங்க லீ பஜார் என்று பெயர் சூட்டப்பட்டது. அதன் பிறகு லீ பஜார் வர்த்தக சங்கம் 1935இல் பதிவு பெற்றது. தற்போது நூற்றாண்டை எட்டி லீ பஜார் வர்த்தக சங்கம் வணிகர்களின் அடையாளமாக மிகப்பெரிய வர்த்தக ஸ்தலமாக விளங்குதுங்க. இது தொடர்பாக லீ பஜார் வர்த்தக சங்கத்தின் தலைவர் பி. திருமுருகன், செயலாளர் எம். சந்திரசேகரன் ஆகியோர் கூறியது, தென்னிந்தியாவின் முக்கியமான வணிகர் கேந்திரமாக Salem Lee bazaar வர்த்தக சங்கம் உருவாக்கப்பட்டு 1919இல் அடிக்கல் நாட்டப்பட்டு 2019இல் நூற்றாண்டை எட்டியுள்ளதுங்க. சுமார் 20.75 ஏக்கர் நிலத்தில் சுமார் 247 மொத்த கொள்முதல் கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த கடைகளில் சுமார் 400 தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். சுமார் 1000 கூலித் தொழிலாளர்கள் உள்ளனர். சேலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் விளையும் அரிசி, மஞ்சள், மிளகாய், வெல்லம், பருப்பு வகைகள், புளி மற்றும் சிறுதானியங்கள் அனைத்தும் விவசாயிகள் விற்பனைக்கு கொண்டு வருகின்றனர். தமிழகம் தவிர்த்து ஆந்திரம், கர்நாடகத்திலிருந்து நிலக்கடலை, புளி, அரிசி ஆகியவை கொண்டு வரப்படுகின்றன. இது தவிர பீகார், ஒடிசாவிலிருந்து விவசாய தானிய பயிர்கள் விற்பனைக்கு கொண்டு வரப்படுகின்றன. சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டம், மாநிலங்களில் இருந்து வரும் வியாபாரிகள் விவசாய பொருள்களை வாங்கிச் செல்கின்றனர். லீ பஜார் வர்த்தக சங்கத்தில் தார் சாலை வசதி, மின்சார வசதி, கூலித் தொழிலாளர்களுக்கு உணவு வசதி, தங்கும் வசதி, சிறிய மருத்துவமனை உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளன. குறைவான விலையில் கூலித் தொழிலாளர்களுக்கு உணவு வசதி செய்து தரப்பட்டுள்ளது. சனி மற்றும் செவ்வாய்க்கிழமை லீ பஜாரில் ஏல விற்பனை நடைபெறும்.